ஸ்ரீ குருப்யோ நமக. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமைகள்லாம் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். அதில் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறது வந்து நரஹரி பக்தர் அப்படிங்கிறவருடைய கதை. இந்த நரஹரி அப்படிங்கிறவர் கோல்ட்ஸ்மித், ஆச்சாரி, தங்கம்லாம் செய்யக்கூடிய, மாணிக்கம் வைடூரியம்லாம் வச்சு பண்ணக்கூடிய ஒரு கோல்ட்ஸ்மித் அவர். அவருடைய வேலைப்பாடுகள்லாம் பார்த்தேன்னா அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும். ஒரு ஒர்க் வந்து அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும். அவரோடது கணக்கச்சிதமாக இருக்கும். என்ன அப்படின்னா ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறாவது எழுபதாவது ஒன் டூ செவன் ஜீரோ அந்த பீரியடை சேர்ந்தவர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாமதேவருடைய கான்டெம்பரரியாக இந்த நரஹரி இருக்கார். ஆனால் என்னன்னா இந்த நரஹரிங்கிறவர் தீவிர சிவபக்தர். அதான் நம்ம திருவிளையாடல் புராணம்ல வந்திப்பாட்டியோட கதையை பார்த்தோம். சிவாய நமக சிவாய நம நம சிவாய நம சிவாய நமக சிவார்ப்பணம் இப்படியே சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாட்டி. அதே மாதிரி இவரும் நரஹரியும் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தான் ஜபிச்சுண்டே இருப்பார். பண்டரிபுரத்தில் இருக்கார். ஆனால் பாண்டுரங்கன் கோவிலுக்கு உள்ள போகவே மாட்டார். அந்த பாண்டுரங்கன் கோவிலில் ஏதாவது விசேஷம், பிரம்மோற்சவம் ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா வீட்டை பூட்டிட்டு வேற ஊருக்கு போயிடுவார். அப்படி அந்த கோவிலுக்கு போக மாட்டேன், பாண்டுரங்கனை நான் பார்க்க மாட்டேன், பாண்டுரங்கன் மேலே ஈடுபாடு கிடையாது, நான் தீவிர சிவபக்தன் அப்படின்னு வீதி உலாலாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே போய் கதவை சாத்தின்னு உட்காந்துருவார். பாண்டுரங்கன் வீதி உலா வரார். என்ன பாருங்கோ, நாமதேவுடைய கான்டெம்பரரி, நாமதேவ் வாழ்ந்த காலகட்டத்திலேயே வாழ்ந்தவர். நாமதேவருடைய அபங்கங்கள்லாம் அப்படியே பாண்டுரங்கனுக்கு மேலே அப்படி ஒரு அபங்கங்கள். நாமதேவ கீர்த்தன கரி பிரேமபரா நாச்சே பாண்டுரங்கா அபங்க போலத்தே கீர்த்தன ரங்கா ஓவடா நாச்சுத்தா டோலுத்தா தேவாச்ச கலாபலி பீதாம்பர அப்படின்னு நாமதேவருடைய ஒரு அபங்களை அவர் அந்த பாடுற பாட்டில் அந்த பாண்டுரங்கன் அப்படி நாச்சத்தை டான்ஸ் ஆடுறாராம். அவருடைய பீதாம்பரம் கீழே நழுவுறது கூட தெரியாம அளவுக்கு அப்படி ஒரு உன்னத்தம் உன்முத்தமான ஒரு நடனம் ஆடுறாராம் பாண்டுரங்கன். நாமதேவருடைய அபங்களையும் பஜனையும் கேட்டுவிட்டுன்னா அவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த இந்த நரஹரிங்கிறவர் நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நமகன்னு உட்காந்துருக்கார். அப்படி எப்படி கான்ட்ராரியா இருக்கு. அவர் அப்படியே பாண்டுரங்கன் தான். இவர் பாண்டுரங்கன் வீதி வழா வரான்னா வீட்டை கதவை சாத்தின்னு உட்காந்துருக்கார். இப்படியே போயின்னு இருக்கு. பண்டரிபுரத்துல தான் இருக்கார். அந்த பண்டரிபுரத்தில் ஒரு வியாபாரி ஒருத்தர், அவருக்கு ரொம்ப நாளாக குழந்தையிலே இல்லாமல் இருந்தது. அப்போ அவர் என்னன்னா பாண்டுரங்கனுக்கு ரொம்ப பக்தர். அவர் பாண்டுரங்கன்கிட்ட போய், பாண்டுரங்கா இந்த மாதிரி செல்வம்க்கு குறைச்சலே இல்லை, ஆனால் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கேன் நான், நீ தான் அருள் புரியணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல குழந்தை பிறந்ததுன்னா உனக்கு நான் இடுப்பில் அரைஞான் கயிறு தங்கத்திலேயும் மாணிக்கத்திலையும் வைடூரத்திலையுமா பண்ணி போடுறேன் அப்படின்னு இந்த வியாபாரி வேண்டினார். அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க அடுத்த வருஷமே அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. ரொம்ப சந்தோஷம் அந்த வியாபாரிக்கு. நம்ம ப்ராமிஸ் பண்ணி ப்ரே பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அவரே மனசில் நினச்சிட்டு இருக்கா இல்லையா, சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, இப்போ அரஞ்ஞான் பண்ணணும். அந்த பண்டரிபுரத்தில் நரஹரியை விட்டால் கோல்ட்ஸ்மித் பியூட்டிஃபுல்லாக பண்ணக்கூடியவர் வேறு யாருமே கிடையாது. அதனால் இந்த வியாபாரி என்ன பண்ணுறார், நரஹரி கிட்டக்க போகிறார். அப்பா இந்த மாதிரி நான் குழந்தை பிறந்தா அரஞ்ஞான் கயிறு அரஞ்ஞான் பண்ணி போடுறேன்னு வேண்டின்னு இருக்கேன், அது நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பாண்டுரங்கனுக்கு நீ தான் பண்ணி போடணும் அப்படி கேட்டுட்டே இருந்துட்டு, நான்லாம் உங்கள் சாமியெல்லாம் பார்க்கலாம் வரமாட்டேன், என்ன நீ வேணால் அந்த இடையனுடைய இடை ஹிப்பினுடைய மெஷர்மெண்ட் எடுத்துட்டு வா, நான் பண்ணித்தரேன், நான்லாம் வரமாட்டேன். சரி, இவரை பற்றி தான் தெரியுமே எல்லாருக்குமே. சரின்னு இந்த வியாபாரி என்ன பண்ணுறார், போய் அந்த பாண்டுரங்கனுடைய இடுப்பு அளவை மெஷர் பண்ணிட்டு வரார். அந்த அரஞ்ஞான் கயிறு பண்ணுற அந்த அரஞ்ஞான் பண்ணுறதுக்கு வேண்டிய மாணிக்கங்கள், வைரம், வைடூரியம், தங்கம் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி தரார். நரஹரியும் சூப்பராக அந்த மெஷர்மெண்ட்டுக்கு அரஞ்ஞான் கயிறு பண்ணுறார். என்ன நடந்தது நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.